ஆகா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஆகா சீரியலில் குடும்பத்துக்குள் ஏற்பட்ட பிரச்சினையை மையமாக கொண்டு தாத்தா பாட்டி குடும்பத்தை சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். அப்பொழுது நடந்த விடயங்கள் பலவாறாக கூறப்பட்டாலும் இந்த ஆகா சீரியலின் அதாவது குடும்ப பிரச்சினையை மிகவும் பொறுமையாக கையாள்வதாக தாத்தா பாட்டி கூறுகின்றார். தாத்தா கோடீஸ்வரியிடம் கூறுகிறார், இப்ப நம்ம நிதானத்துடன் இருந்து இந்த பிரச்சினையை முடிக்க எவ்வாறு வழியிருக்கு என்று பார்ப்போம். கோபப்பட்டு எந்த பிரச்சினையும் தராது. நம்மளுக்குள்ள நாமளே சண்டை போட்டா எந்த முடிவும் இருக்காது. அமைதியாக இரும்மா என பாட்டி கோடீஸ்வரியிடம் கூறுகிறாள். என்னம்மா சொல்றீங்க? என் பொண்ணுங்க கல்யாணத்தில் என்னால் தப்பு நடந்தது உண்மைதான். அவங்க சரியாக வாழணும் என்றதுக்காக நான் பட்ட முட்டாள்தனம், அதற்காக என் பொண்ணுங்களை கீழ்த்தரமாக வளர்க்கலாமா என பொண்ணுங்களை நான் ஒழுக்கத்துடன் வளர்த்து இருக்கிறேன், ஏன்மா நான் தப்பு பண்ணதுக்காக என் பொண்ணுங்களை திரும்ப திரும்ப பேசுகிறாங்களம்மா, அதை எப்படிம்மா பொறுத்துக்க முடியும்? சரிம்மா, நான் மட்டும் தன்னால் தப்பு, இதோ நிற்கிறாங்க சித்ராதேவி, அவங்க பண்ணது தப்பு இல்லையா? ஒரு கல்யாணம் நிச்சயமான பொண்ணுடைய மனசை கெடுத்து அவளை மண்டபத்தில் இருந்து வெளியே கூட்டிட்டு போனாரே பேரன், அவர் பண்ணினது தப்பு இல்லையா? என்னம்மா இப்போ எல்லோருமே தப்பு பண்ணிட்டு என்ன நடந்தாலும் என் பிள்ளைகளையே தப்பு பண்ணிட்டு என்று பழியை போட்டால் எந்த விதத்திலம்மா நியாயம் சொல்லுங்க என கோடீஸ்வரி எல்லா தப்பையும் நாங்கள் தான் பண்ணிட்டோம் போல பேசுறீங்க, அதெல்லாம் பழைய கதை என சித்ரா தேவி கூறுகிறாள். இப்ப பிரச்சினை என்ன உட்கார்ந்து இருக்கிறாளா? உங்க அருமை பொண்ணு ஐஸ்வர்யா தான் இவ யாரோ ஒருத்தனுடன் ஊர் சுத்தின போட்டோ ஆதாரமாக கிடைச்சதனாலேயே என் பையன் கோபப்பட்டான். போதும், உங்களை பற்றியும் தெரியும், உங்கள் பையனை பற்றியும் தெரியும் என ஐஸ்வர்யா கூறுகிறாள். எவனோ அனுப்பிய போட்டோவை பார்த்து கட்டின பொண்டாட்டிய இவ்வளவு ஆட்களுக்கு மத்தியில் தப்பா பேசினாங்களே உங்க பையன் என ஐஸ்வர்யா கூறுகிறாள். அவரை கேள்வி கேட்காமல் என்னை திட்டுறீங்களா? உங்களுக்கு மனச்சாட்சியே இல்லையா? நீங்களும் ஒரு பெண்ணை பெத்தவங்கள் தானே என்று ஆகா சீரியலின் கதை சுவாரஸ்யமாக செல்கின்றது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.